சிவபெருமான சரணடையணும் அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணாரு. அப்ப வந்து அவர் வந்து சிவபெருமான வந்து சிவபெருமான அடையணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இப்ப எப்பவுமே வந்து சுவாமிக்கு எப்படி நெருங்கியவரா இருந்தாலும் சரி, சுவாமி கூடயே இருப்பினும் சரி, இப்போ உதாரணத்திற்கு இப்ப வந்து அவ ஆனா வந்து அவர் வந்து அவரை கீழே அனுப்பிச்சு விட்டதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இப்ப வந்து நம்ம வீட்டுல வந்து நாம வந்து என்ன ஏதாவது தின்பண்டங்களை வந்து சிவ சிவபூஜை அந்த ரூம்ல வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம பெற்றோர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வெளியே வச்சு சாப்பிடு, சாமி ரூம்ல உட்காந்து சாப்பிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரு இவரும் வந்து என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான் இந்த மாதிரி கீழ்ப்பணிந்த ஆசைகளை வந்து இங்க மாதிரி இங்க வச்சுக்க கூடாது, இதுக்கு அதுக்கேத்த இடம் இல்ல, எப்பவுமே வந்து மேல்லோ சிவலோகத்துல வந்து அதுக்கு இடமே கிடையாது, என்னைக்குமே பூலோகத்துலதான் கீழ்ப்படிஞ்ச ஆசைகள் எல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுவுமே இன்னொரு காரணம் தான் சிவபெருமான் வந்து அவரை கீழே அனுப்பிச்சு விட்டதுக்கு. இப்போ வந்து அவர் வந்து அதனாலதான் வந்து எவ்வளவு நெருங்கிய தொண்டனா இருக்காரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எவ்வளவு பக்கத்திலே ஒரு நண்பன் மாதிரி இருப்பினும் அவர் என்னைக்குமே வந்து எத்தனை பொய் சொன்னாலும் சரி, எத்தனை தவறுகள் செஞ்சாலும் சரி, சிவபெருமானுக்கே எவ்வளவு நெருங்கியவங்களா இருந்தாலும் சரி, அதற்கோட கர்ம வினையை அனுபவிச்சே தீருவாங்க. நமக்கு எவ்வளவு தப்பு பண்றோமோ அவ்வளவு கர்ம வினைகள் கண்டிப்பா வரும். அதனால சிவபெருமான் கூட இருக்கோம் அப்படிங்கிறதுனால எந்த தப்பையும் பண்ணி அதோட கர்ம வினை வந்து நமக்கு வராது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. சுவாமி எல்லாத்தையும் ஒரே மாதிரிதான் பார்க்கிறார். இப்போ இந்த வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி என்ன பண்றாரு அப்படின்னா, அஹ் சரணாகதி அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டு திரு அஞ்சை திரு அஞ்சை திரு அஞ்சைகளம் அப்படிங்கிற அந்த ஊர்ல வந்து திரு அஞ்சைகளம் அந்த ஊர்ல வந்து சுவாமி கிட்ட போயிட்டு சரணடைறாரு. உடனே இவரும் அவரை வந்து மனசார ஏத்துக்கிறார். ஏன்னா வந்து அந்த கதையிலேயே நமக்கு தெரியும், அவர் வந்து பல விஷயங்களை தடுத்து அதர்மத்தை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி வந்து செய்யாம வந்து அவர் என்னைக்குமே அவர் வந்து கவனிச்சிட்டு இருக்காரு. அதாவது மனிதன் அப்படின்னாலே தவறு செய்பவர். ஆனா அதையும் சுவாமி என்னைக்குமே நம்ம கூடயே இருந்து தடுத்தா தடுத்து நம்மளை ஆட்கொள்வார். அந்த இப்ப நம்ம வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி மாதிரி நம்மளும் என்னைக்கும் சுவாமி சுவாமிக்கு வந்து ஒரு நண்பனாகவே இருப்போம். எப்பவுமே சுவாமி மேல அன்பும் பக்தியும் பிரியமும் கொண்டிருப்போம். அவர் அவர் என்னைக்குமே நம்மளை வந்து விடவே மாட்டாரு.
அவர் எப்பவுமே நம்ம கூடயே இருப்பாரு. அப்புறமா இந்த மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பல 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 அற்புதங்கள் பண்ணி அந்த ஊருக்கே நல்லதை சேர்த்து சிவபெருமானை என்றும் தொழுவார். அதே மாதிரி நம்மளும் வந்து சிவபெருமானை என்றைக்குமே நம்மளோட மனசுல வச்சிருக்கணும். என்னைக்குமே அவர் மேல ஒரு பக்தியும் ஒரு பிரியமும் வச்சிருக்கணும். அடியேன் வார்த்தையில ஏதாவது தவறுகள் இருந்தா பெரியவர்கள் மன்னிக்கணும். நன்றி, வணக்கம்.